சிவ ஆலயங்களில் சென்று சிவபெருமானை தரிசிப்பதோடு பிரதட்சணம் செய்வது மிகவும் நல்ல பலன்களை தரும். ஆலயங்களில் கோயிலினுள் இருக்கும் அனைத்து தெய்வங்களையும் வணங்கிவிட்டு நவகிரகங்களை தவிர ஆலயத்தின் முன் இருக்கும் கொடிமரத்தின் அருகில் நின்று 3 முறை சாஷ்டாங்கமாக வணங்க வேண்டும். கோயிலின் மற்ற சன்னதிகளில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கக்கூடாது. அதன் பின்னர் வெளிப்பிரகாரத்தை 3 முறை வலம் வர வேண்டும். அப்படி வலம் வரும்போது கொடிமரத்தையும் சேர்த்து வலம் வருவது அவசியம். அடி பிரதட்சணம் செய்பவர்கள் அதனை மிகுந்த பக்தியுடனும் பொறுமையுடனும் செய்ய வேண்டும். பூமியை, அதாவது நாம் நடக்கும் நிலத்தை பார்த்தபடி சிவ நாமத்தை மனதில் கொண்டபடி முன்னே செல்ல வேண்டும். பூமி அதிரும் விதத்தில் ஆவேசமாக வேகமாக நடக்கக்கூடாது. கோயிலின் உட்பிரகாரத்தில் பிரதட்சணம் செய்வதை விட வெளிப்பிரகாரத்தில் செய்யும் போது அதிக பலன் உண்டு. கோயிலுக்கு வெளியே செருப்பு கழட்டுவது மரபு மட்டுமல்ல, மனிதன் தரையிலிருந்து சக்தி பெறுவதற்கும் பரம்பொருளின் ஆற்றலை உணர்வதற்கும் இதுவே காரணம். வெளிப்புற பிரகாரத்தில் கொடிமரத்தையும் சேர்த்து பிரதட்சணம் செய்வது மிக அவசியம். கடைசியாக நவகிரக சன்னதியில் நின்று இறைவனின் திருவருளை வேண்டிக் கொண்டு மனதிற்கும் உடலிற்கும் அமைதி பெறலாம்.